Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தோசை இட்லிக்கு ஏற்ற மாதிரி vadacurry தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஹோட்டலில் நம்ம சாப்பிட்ற அதே டேஸ்ட் நம்ம வீட்லேயுமே vadacurry பண்ணலாம். இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் வாங்க வீடியோஸ்க்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போடுறேன்னு தெரியும். மறுபடியும் சொல்கிறேன், வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு கப்பு அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி மூணு மணி நேரமாக மினிமம் ஊற வைக்கணும். இந்த மாதிரி ஊற வச்சு நம்ம செய்யும் போது தான் கரெக்டாக பர்ஃபெக்டாக நமக்கு வரும். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பை எல்லாமே நம்ம வேறு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு மூணு மணி நேரம் மினிமம் ஊற வைக்கணும். இந்த மாதிரி ஊறினா தான் நமக்கு அரைக்கிறது கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பருப்பு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. மூணு மணி நேரம் கிட்ட இந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா தான் இந்த அளவுக்கு பருப்பு நல்லா ஊறும். ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துருக்க எல்லா பருப்பையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம அள்ளி போடும்போது தண்ணியே சுத்தமாக இருக்கக்கூடாது, வெறும் பருப்பு மட்டும் தான் சேர்க்கணும். இந்த பருப்பு எல்லாமே நல்லா கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். தண்ணியே சேர்க்காம வெறும் பருப்பை மட்டும் போட்டு அரைக்க போகிறோம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் மட்டும் சோம்பு மட்டும் சேர்த்துக்கலாம், ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து vadacurry பண்ணும்போது உப்பு போட போகிறோம். இப்போ நம்ம பருப்புக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன்னு. ஃபைன் பேஸ்ட் மாதிரி நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா நமக்கு அந்தளவுக்கு கரெக்டாக நமக்கு vadacurry வராது. இந்த மாதிரி கொர கொர அரைச்சிங்கன்னா நமக்கு செய்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த அரைச்ச பருப்பை எல்லாமே நம்ம வந்து இட்லி குண்டால வச்சு நம்ம ஃபஸ்ட்டு ஆவி கட்ட போகிறோம். அதனால் தேவையான அளவுக்கு இட்லி பாத்திரத்தில் வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் அந்த இட்லி குண்டானை வச்சு நல்லா தண்ணியெல்லாம் கொதிக்க வச்சுக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பெல்லாம் வச்சு ஆவி கட்டும் போது சீக்கிரமே நமக்கு குக் ஆகிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் தண்ணி நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். நான் வந்து இட்லி தட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இட்லி தட்டில் வந்து லைட்டாக ஒரு ட்ராப் மட்டும் ஆயில் சேர்த்துட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஆவி கட்டியும் பண்ணலாம், இல்லைனா ஆயிலில் வந்து பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து அதை செய்யலாம். நான் வந்து ஆவி கட்டிட்டு உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். ஏற்கனவே விட என்னோடய சேனலில் வந்து ஆயிலில் வந்து வடையாக போட்டு பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து vadacurry எப்படி பண்ணலான்னு என்னோடய சேனலில் வந்து ஆல்ரெடி நான் வந்து வீடியோஸாக போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா அதை கொஞ்சம் போய் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து இந்த வடை பருப்பை எல்லாமே நம்ம வந்து ஆவி கட்டி வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் vadacurry பண்ண போகிறோம். இந்த மெத்தடு நான் உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வேக வச்சு நம்ம எடுக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இட்லி தட்டை தூக்கி வச்சிங்கன்னா போதும், சீக்கிரம் நமக்கு எல்லாமே வெந்துடும்.
இந்த பருப்பு வேகிறது ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி வச்சிங்கன்னா போதும். சீக்கிரமே நமக்கு பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். அப்புறம் நம்ம வந்து vadacurry பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வேக வச்ச அந்த பருப்பு எல்லாமே வெந்துருச்சான்னு பார்க்குறது கத்தியால் வந்து நான் அந்த மாதிரி கட் பண்ணி பார்க்குறேன். சப்போஸ் கத்தியில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுன்னா திரும்பவும் இட்லி தட்டை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. இன்றைக்கி எல்லாமே நல்லா வெந்திருக்குது. அதனால தட்டை எடுத்து வெளியில் வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இட்லி தட்டில் வந்து வேறு ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் நம்ம மாற்றிக்கலாம். இது எல்லாமே முழுமையாக நல்லாவே ப்ராப்பராக ஆறணும். ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை மிக்சியில் வந்து லைட் ஒரே ஒரு தடவை மட்டும் திருவி விட்டிங்கன்னா போதும், நமக்கு லைட்டாக வந்து அரைச்சிட்டு வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையுமே நல்லா பிச்சு போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த எல்லாமே கெட்டியே இல்லாமல் நமக்கு மிக்சியில் போட்டு லைட்டாக நம்ம ஓட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப நேரம் அரைக்கூடாது மிக்சியில். லைட்டாக ஒரு செகண்ட் மட்டும் போட்டு இதை எடுத்திங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மெத்தட்லேயும் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் வந்து நம்ம வடையை நம்ம பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், மாவு அரைச்சி அதை வந்து அப்படியே நம்ம தோசை பேன் இருக்கு பாருங்கள், அதில் கூட சேர்த்துட்டு தட்டி போட்டு லைட்டாக வந்து ஆயில் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் போட்டு சுட்டு எடுத்திங்கன்னா போதும். அந்த மாதிரி மெத்தட்லேயும் நம்ம vadacurry பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஆவி கட்டி நான் வந்து அதுக்கப்புறம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். vadacurry செய்கிறதுக்கு நிறைய மெத்தடில் இருக்குது. என்ன மெத்தடில் வேணாலும் நம்ம செய்யலாம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சோம் பாருங்கள், அது எல்லாமே நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைக்கணும். vadacurry செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு குக்கர் நான் வச்சுருக்கேன். குக்கர் வந்து லைட்டாக ஒரு விசில் மட்டும் போட்டு எடுக்க போகிறேன். விசில் போட இஷ்டம் இல்லாதவங்க இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல குழம்பு மாதிரி கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வந்து லைட்டாக ஒரே ஒரு விசில் மட்டும் நான் போட்டு எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயிலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சோம்பும், ஒரு ரெண்டு பட்டையும், ரெண்டு அன்னாச்சி பூ, கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்துருக்கேன். ஆயிலை நல்லா இதெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நாலு வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி எடுத்துகிட்டு கையால் வந்து லைட்டாக வந்து பிசைஞ்சிட்டு அப்படியே போடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த வெங்காயம் லேயர்லாம் நல்லா உதிரி உதிரியாக வரும். வெங்காயம் எல்லாமே நல்லா வதக்கணும். கோல்டன் கலர் வரைக்கும் வதக்கணும். தேவையான அளவுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து கண்டிப்பாக போடணும். நான் வந்து இன்றைக்கி குண்டு பச்சை மிளகாயே ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் விளைஞ்சதுனால நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குற மாதிரி இருந்தால் ரெண்டு பச்சை மிளகாய் அந்த மாதிரி கீரி போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கணும். ஒரு ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் சேருங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து இஞ்சி பூண்டையும் நச்சு கூட சேர்த்துக்கலாம். அது ஒரு தனியாக ஒரு ஃப்ளேவர் தரும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் வதங்கிடுச்சு வெங்காயம். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு மூணு தக்காளி எடுத்துருக்கேன், பெரிய தக்காளி. அதையும் நல்லா நறுக்கி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி எல்லாமே நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம அதை வதக்கி எடுக்கணும்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போடும்போது நம்ம போட்டிருக்க பொருள் எல்லாமே இன்னும் நல்லா வதங்கி வரும். அதுக்காக தான் நம்ம உப்பு முன்னாடியே சேர்க்குறோம். ஸோ போட்டிருக்க பொருள் எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். அந்த உப்போடையே போட்ட பொருள் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு மசாலாவாக சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள் நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கரம் மசாலா தூள் ஆஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது மூணையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்கிறத இந்த மிளகாய்த்தூள்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்ற ஆரம்பிக்கணும். முன்னாடியே தண்ணி ஊற்றிடாதீங்க, நமக்கு கரெக்டாக அந்த டேஸ்ட் வராது. அதே மாதிரி நம்ம வடகறிக்கு மாவு அரைச்சிருந்தோம் பாருங்கள், அதை எல்லாமே நம்ம இதோடய சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த மிளகாய்த்தூளை இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேருங்க, இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மிளகாய்த்தூள் எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வடகறிக்கு நம்ம ரெடி பண்ண பருப்பு இருக்குது பாருங்கள், அது தண்ணி ஊற்ற ஊற்ற நமக்கு கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாகவே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே ஊற்றுங்க. நமக்கு வெந்து வர்றது கரெக்டாகவும் இருக்கும். திரும்பவும் இன்னொரு கிளாஸ் நான் தண்ணி சேர்த்துட்டு கரண்டியால் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குன்னா கொஞ்சம் லைட்டாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். வடகறிக்கு தேவையான எல்லா பொருளையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். நான் வந்து ஒரே ஒரு விசில் தான் இன்றைக்கி நான் போட்டு எடுக்க போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து விசில் போட இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லா பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா போதும், நமக்கு நல்ல கிரேவியாக வந்துடும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரே ஒரு விசில் மட்டும் இன்றைக்கி நான் போட்டு எடுக்க போகிறேன். எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணும்போது vadacurry வந்து கடையில் பண்ணுற மாதிரி அதே டேஸ்ட் வருன்றக்காக நான் அந்த மாதிரி செய்வேன். ஒரு விசில் வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க, கரெக்டாக இருக்கும். இன்னும் ஒரு விசில் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா நமக்கு குழஞ்சி போயிடும். நமக்கு சாப்பிடும்போது vadacurry டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக இருக்காது. அதனால் வந்து ஒரு விசிலே டக்குன்னு ஆஃப் பண்ணிவிடுங்க. vadacurry ஃபுல்லாக நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இட்லி வச்சு சாப்பிட்றலாம், சூப்பராக இருக்கும். மணக்க மணக்க vadacurry ரெடி ஆகிடுச்சு, செம்மையாக இருக்குது. இது இப்போ அப்படியே கொத்தமல்லி தூளி தூவி இறக்கிட வேண்டியதுதான். இந்த கொத்தமல்லி இலையை போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அந்த ஃப்ளேவருக்கும் அந்த வடகறிக்கும். கொஞ்சம் vadacurry கெட்டியாக இருக்குது. ஒரு கிளாஸ் மட்டும் ஹாட் வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா போதும். நமக்கு vadacurry வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்கும், ஊற்றி சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். இதை நம்ம அப்படியே வேறு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். vadacurry யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த vadacurry பிடிக்காதவங்க யாருமே இருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி கூட செம காம்பினேஷனாக இருக்கும். முக்கியமாக இடியாப்பத்துக்கு சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு நல்ல காம்பினேஷன் இருக்கும் இந்த vadacurry. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மறக்கவே மாட்டீங்க. நான் சொன்ன மாதிரி மெத்தடில் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக வரும். ஹோட்டல் டேஸ்ட்டே தோற்று போகிற அளவுக்கு இருக்கும் கண்டிப்பாக. நான் வந்து இன்றைக்கி இட்லியோட உங்களுக்கு நான் vadacurry நான் ஷேர் பண்ண போகிறேன். என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் vadacurry எப்படி பண்ணால் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.